அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு WhatsApp group link channel லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் வந்து அதுலேயும் அப்டேட் பண்ணிடுவேன், செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்துட்டு மதுரை டு சாத்தூர் போகிற வழியில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சாத்தூர், இருக்கன்குடி, நாகலாபுரம் இந்த ஏரியாவுக்கு ரொம்ப நியர்பையாகவே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. செம்மண் பூமி, மொத்தமாக 14 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை 12 லட்சம், ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. சாத்தூர் இருக்கன்குடி பக்கத்தில் இந்த 14 ஏக்கர் வந்து ஒரு ஏக்கரோட விலை 12 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலை செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.